அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 10/9/2025 புதன்கிழமை, ஆவணி மாதத்தோட சங்கடஹர சதுர்த்தி. ஒவ்வொரு மாதத்திலும் 2 சதுர்த்தி தினங்கள், வளர்பிறை சதுர்த்தி மற்றும் தேய்பிறை சதுர்த்தி. இந்த தேய்பிறை சதுர்த்தியை தான் நம்ம சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு அழைக்கிறோம். சங்கடம் அப்படின்னாலே துன்பம், கஷ்டம், துயரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஹர அப்படின்னா அறவே அழிப்பது. சங்கடஹர சதுர்த்தி நமக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களையும் துயரங்களையும் கஷ்டங்களையும் போக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு தினம். மாதம் மாதம் வரக்கூடிய மிக மிக அருமையான ஒரு தினம் தான் இந்த சங்கடஹர சதுர்த்தி. யார் ஒருத்தவங்க ஒவ்வொரு மாதமும் இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருக்கிறார்களோ, அப்படி இல்லை அப்படின்னா அன்று மாலை நேரங்களில் பிள்ளையார் கோவிலில் நடக்கக்கூடிய பூஜைகளில் கலந்து கொள்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றம் இருப்பதை நம்ம எல்லாருமே கண்கூடாக பார்க்கலாம். நீங்கள் வேணா உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஒருத்தவங்க சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருக்கிறாங்க, ரெகுலராக இருப்பாங்க, என்ன வேலையாக இருந்தாலும் அதை மட்டும் செஞ்சிடுவாங்க அப்படிங்கிறவங்க வாழ்க்கையை நீங்கள் போய் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க எப்படி இருந்தாங்க, இப்போ அவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு. நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கையில் பல வகையில் நல்ல முன்னேற்றம். எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை மட்டும் விடவே மாட்டாங்க. அவங்களுடைய லைஃபு அடிமட்டத்திலிருந்து இப்போ வந்து ரொம்ப முன்னேற்றம் அடைந்து, அதாவது எல்லாருமே வந்து அவங்கள மதிக்கத்தக்க ஒரு நபராக, சமூகத்தில் மதிக்கத்தக்க ஒரு நபராக அவங்க இருக்கிறாங்க. எல்லா வகையிலையும், பசங்க படிப்பில் சரி, அவங்களுடைய கணவரோட வேலையில சரி, வருமானத்தில் சரி, வசதி வாய்ப்புகளில் சரி, எல்லாத்துலேயுமே டாப்பில் இருக்கிறாங்க அவங்க. ஸோ இந்த ஒரு சங்கடஹர சதுர்த்தி விரதம் தான் இன்றைய தினம் வருகிறது. இன்று சதுர்த்தி திதி மாலை 6:44 மணிக்கு தான் ஆரம்பமாகுது. அதனால இப்போ நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டை நீங்கள் ஒரு 7 மணிக்கு மேலே செய்யலாம். 7 மணிலேருந்து நீங்கள் ஒரு 11 மணி வரைக்கும் கூட செய்யலாம். இன்று மாலை 6:44 மணிக்கு ஆரம்பித்து நாளை மாலை வரை இருக்குது. ஆனால் இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதம் அப்படிங்கிறது சந்திரனை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம வழிபாடு செய்கிறோம். அதனால இன்னைக்கு தான் விரத தினமாக நம்ம கருதுகிறோம். இப்போ நம்ம இந்த வழிபாட்டுக்கு தேவையான மிக முக்கியமான பொருள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இன்னைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரே ஒரு இலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலை. ஒரு இலை கிடைத்தால் கூட போதுங்க உங்களுக்கு. சிகப்பு நிற செம்பருத்தி, 5 இதழ் கொண்ட செம்பருத்தி, சரிங்களா? ஒற்றை இதழ் இருக்கும் இல்லையா, 5 இதழ் கொண்ட சிகப்பு நிற செம்பருத்தி செடியிலிருந்து ஒரே ஒரு இலையை மட்டும் எடுங்க. இது வந்து நம்ம 7 மணிக்கு மேலே தான் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக 7 மணிக்கு மேலே போயிட்டு நீங்கள் செடியிலேருந்து எடுக்காதீங்க. பகல் நேரத்திலேயே சூரிய மறைவதற்கு முன்பே இதை செடியிலேருந்து எடுத்துடுங்க. எந்த ஒரு செடி ஒரு வேர் அல்லது இலையை எடுக்கிறதுனாலும் நம்ம சர்வதோஷம் நசி நசி அப்படிங்கிறத சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு இலையை மட்டும் நீங்க எடுத்துக்கலாங்க. இந்த செம்பருத்தி இலை பூக்கள் இதனுடைய மகத்துவம் என்ன, இது எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் பயன்படுத்தப்படுகிறது, தன ஆகர்ஷண சக்தியை எப்படி இதற்கு இருக்குது, அதை மாதிரி வாஸ்து தோஷத்தை நீக்கக்கூடியது, உங்களுடைய விருப்பத்தை இந்த பூவிடமோ செடியிடமோ சொல்லும் பொழுது அது அதை உள்வாங்கிக் கொள்ளும். உள்வாங்கிட்டு நீங்க சொன்னதை வந்து அது நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய சக்தியும் இந்த செம்பருத்தி இலைக்கு இருக்குது. அதனால இந்த செம்பருத்தி இலை ஒன்னே ஒன்று மட்டும் நீங்க கிடைச்சதுன்னா கூட போதும். நீங்க ஒரு தீபம் கூட ஏத்தலாம். சில பேர் நாங்க 2 இலை வச்சு 2 தீபம் ஜோடி தீபமா நாங்க ஏத்தலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் நீங்க தாராளமாக ஏத்தலாம். யார் இதை செய்யலாம்னா சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும் இதை நீங்க செய்தால் போதும். அசைவம் சாப்பிட்டோ தீட்டு காலங்களிலோ இதை நீங்க செய்ய வேணாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த செம்பருத்தி இலை அப்படின்னு சொல்றோம்ல, இது எந்த ஒரு தெய்வத்துக்கும் குறிப்பிட்டு இவங்களுக்கு தான் செய்யணும் அப்படின்னு எந்த வித கட்டாயமும் கிடையாது. நீங்க முருகரை வேண்டியும் செம்பருத்தி இலையில தீபம் போடலாம், விநாயகரை வேண்டியும் போடலாம், பெண் தெய்வங்களை வேண்டியும் நீங்க போடலாம். அதனால நம்ம முருகருக்கு இதை பண்ணலாமா, முருகருக்கு உரிய நாளான சஷ்டியில இதெல்லாம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக பண்ணலாம். இதை நம்ம எப்ப பயன்படுத்தினாலும் இந்த செம்பருத்தி இலை தீபம் அப்படிங்கிறது நாம் இழந்தவற்றை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சக்தி இதற்கு இருக்குது. எப்படி வந்து நெல்லிக்கனி தீபம் நம்ம ஏத்துறோம், நீங்க இழந்த பணமோ பொருளோ தங்கமோ வீடோ நிலமோ எல்லாம் வந்து என்னை ஏமாத்தி அபகரிச்சிட்டாங்க, ஒரு நகை தந்தம் திரும்ப எனக்கு தரவே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. பணத்தை கொடுத்து பல வருஷம் ஆச்சு, யாரும் என்கிட்ட திரும்பி தரல. அப்படி நீங்க இழந்தது எதுவாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்குது, வீடு உங்க பக்கம் வருமா அவங்க பக்கம் போகுமா, குறிப்பிட்ட நிலம் உங்க பக்கம் வருமா இல்லை அவங்க பக்கம் போகுமான்னு, ஸோ அதுக்கு வந்து சாதகமாக எனக்கு தீர்ப்பு வரணும், இப்படிப்பட்ட கஷ்டங்கள் என் வாழ்க்கையிலிருந்து குறையணும் அப்படிங்கிறவங்க இன்றைய தினம் இந்த ஒரே ஒரு இலையில தீபம் போடலாம். சில பேருக்கு இப்படிப்பட்ட விஷயங்கள்ல நம்பிக்கை இருக்கும், அவர்கள் செஞ்சு பாருங்க. இதற்கு வந்து ஒரு 10 நிமிஷம் உங்களுக்கு மேக்சிமம் 10 நிமிஷம் செலவாகும். ஆனா முக்கியமான மூலதனம் அப்படிங்கிறது உங்களுடைய நம்பிக்கை தான். நம்பிக்கை இல்லாதவர்கள் இப்படிப்பட்ட விஷயங்களை நீங்க செய்யவே வேண்டாம், ஏன்னா அது உங்களுக்கு பலனும் தராது. இப்போ ஒரே ஒரு இலை எடுத்துக்கோங்க. இது கூட நமக்கு தேவையான மற்ற 2 பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். தேவையான மற்ற பொருள் வெட்டிவேர் கொஞ்சம், வெந்தயம், இதுதாங்க தேவைப்படும். ஸோ இந்த 2 பொருளுமே வந்து தன ஆகர்ஷணத்தை தரக்கூடிய ஒரு பொருட்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். ஸோ இந்த 3 பொருள்கள் உங்களிடம் இன்று இருந்துச்சுன்னா அவசியம் எல்லாருமே இதை செய்யுங்க.
வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு செம்பருத்தி இலைகள் கிடைச்சதுன்னா நீங்களும் அவசியம் செய்யுங்க. நீங்கள் உங்கள் நாட்டு நேரத்தை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதாவது ஈவினிங் 7 o'clock மேலே இதை நீங்கள் செய்யலாம். இரவு 11 மணி வரைக்கும் நீங்கள் இதை செய்யலாம். ஆனால் இலையை வந்து நீங்கள் முன்கூட்டியே பறித்து வச்சுக்கணும். இப்போ இந்த இலை வைத்து இதற்கு மேலே ஒரு அகல் வைத்து இந்த இரண்டு பொருள்களையும் நம்ம இலையில தான் வைக்க போகிறோம். வச்சுட்டு நம்ம வந்து அதை ஆரத்தியாக உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு நீங்கள் ஆரத்தி மாதிரி காமிக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச விநாயகர் பாடல்கள் அதெல்லாம் நீங்கள் பாடலாம். அப்படி இல்லைன்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற அந்த ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். அது மட்டும்தாங்க நீங்கள் செய்யணும். இப்போ வாங்க அந்த விளக்கையும் ஏற்றிடலாம். ஸோ இப்போ நம்ம ரொம்ப அழகாக தீபத்தை ஏற்றியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து இங்கே வெந்தயத்தையும் வெட்டி வேரையும் வச்சுருக்கிறேன். இப்போ வெட்டி வேர் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் வெறும் வெந்தயம் மட்டும் வச்சு ஏற்றலாம். சரிங்களா? இதை மட்டும் நீங்கள் இன்று செய்யுங்க. உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு அழகாக பொட்டெல்லாம் வச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணிட்டு தீப தூபம்லாம் எப்பொழுதும் நம்ம ஏற்றுவோம்ல, அதெல்லாம் நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கோ கஜலட்சுமி அம்மன் விளக்கோ ஏற்றிடுங்க. இதை நீங்கள் மாலை நேரத்தில் செய்யும் போது முகம் கை கால் அலம்பிட்டு நீங்கள் செய்யுங்க. சரிங்களா? அருகம்புல் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது, அருகம்புல்லையும் நீங்கள் வையுங்க. இதை மட்டும் ஏற்றிட்டு நீங்கள் வந்து ஆரத்தி காமிச்சிட்டு வச்சிடலாம். இந்த தீபமானது ஒரு மணி நேரம் எரிஞ்சா போதும். அதுக்கப்புறம் இதை நீங்கள் குளிர்விச்சிடலாம். சரி, அடுத்து நம்ம இந்த வெட்டி வேரையும் வெந்தயத்தையும் என்ன செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். இதை வந்து நீங்கள் மறுநாள் வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து குருஹோரைன்னு இருக்குது. வியாழக்கிழமை குருஹோரை காலையில் 6லேருந்து 7, மதியம் 1லேருந்து 2, திரும்ப இரவு 8 to 9, இந்த 3 மணி, இந்த 3 டைம் வந்து குருஹோரை. அந்த குருஹோரையில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம பணம் சேர்த்து வைக்கக்கூடிய இடத்துல இந்த வெட்டி வேரையும் இந்த வெந்தயத்தையும் நீங்கள் போட்டுடுங்க. இப்போது நான் இதை மாதிரி ஒரு உண்டியல்ல தான் காயின்ஸ் சேர்த்துட்டு வருவேன். அதாவது வியாழக்கிழமை குருஹோரையில். அது இல்லாமல் தினம்தோறும் குளிகை நேரத்துலையும் நீங்கள் பணம் சேர்த்துட்டு வரலாம். ஸோ இதில் வந்து நாளைய தினம் வியாழக்கிழமை அப்படிங்கிறதால ஒரு நல்ல குருஹோரையாக பார்த்து, நான் சொன்னேன் இல்லையா டைமிங், அந்த 3 டைமிங்கில் ஏதாவது ஒரு டைமிங்கில் இந்த வெட்டி வேரையும் இந்த வெந்தயத்தையும் நீங்கள் அதில் எடுத்து போட்டுடுங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த இலையை வந்து நம்ம கால்படாத இடத்துல செடி தொட்டிகள்லாம் இருக்கும் இல்லையா, பூச்செடி, அந்த தொட்டிகளில் இந்த இலையை வந்து நீங்கள் போட்டுடலாம். இவ்வளோதாங்க நீங்கள் செய்ய வேண்டியது. ஸோ எல்லாருமே செஞ்சு பாருங்கள், ஒரு முறை முயற்சி செஞ்சு பாருங்கள். நல்ல பலன் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஒவ்வொரு மாதம் சங்கடஹர சதுர்த்தியிலும் இதை நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி.